டாம் தி டெய்லரின் கதை. ஒரு காலத்தில் அமைதியான ஒரு கிராமத்தில் டாம் என்ற புத்திசாலி மற்றும் துணிச்சலான தையல்காரர் வசித்து வந்தார். ஒரு நாள் அவரது கடையில் வேலை செய்து கொண்டிருந்தபோது ஏழு தொல்லை தரும் ஈக்கள் அவரைச் சுற்றி ஒலித்தன. ஒரே ஒரு அடியில் டாம் ஏழு பேரையும் கொன்றார். தனது சாதனையைப் பற்றி பெருமைப்பட்டு அவர் ஒரு பெல்ட்டை தைத்தார். ஒரே அடியுடன் ஏழு. தனது புதிய பெல்ட்டை அணிந்து கொண்டு டாம் சாகசம் செய்யத் தொடங்கினார். விரைவில் அவர் ஒரு ராட்சதனைச் சந்தித்தார். அவர் வார்த்தைகளைக் கண்டு டாம் ஏழு பேரை தோற்கடித்ததாக நினைத்தார். ஈர்க்கப்பட்ட மற்றும் ஆர்வமுள்ள ராட்சதர் அவருக்கு சவால் விடுத்தார். ஆனால் டாம் வலிமைக்குப் பதிலாக தனது புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி புத்திசாலித்தனமாக ராட்சதனை முறியடித்தார். அவர்கள் அவரை நிம்மதியாக கடந்து செல்ல அனுமதித்தனர். டாம் தனது பயணத்தை தொடர்ந்தார். இரண்டு பயங்கரமான ராட்சதர்களால் பாதிக்கப்பட்ட ஒரு ராஜ்யத்தை அடைந்தார். நிலத்திலிருந்து அவர்களை அகற்ற முடிந்த எவருக்கும் ஒரு பெரிய வெகுமதியை மன்னர் உறுதியளித்திருந்தார். டாம் சவாலை ஏற்றுக்கொண்டார். இரவில் அவர் ராட்சதர்களின் குகைக்குள் பதுங்கி அவர்கள் எதிரிகள் என்று நினைக்கும்படி அவர்களை ஏமாற்றினார். ராட்சதர்கள் ஒருவருக்கொருவர் சண்டையிடத் தொடங்கினர். காலையில் இருவரும் தோற்கடிக்கப்பட்டனர். ராஜ்யம் மகிழ்ச்சியடைந்தது. ராஜா டாமுக்கு தங்கம் மற்றும் நகைகளை பரிசாக அளித்தார். மக்கள் அவரை ஒரு ஹீரோவாக பாராட்டினர். டாம் வீடு திரும்பினார். தனது செல்வத்தை பகிர்ந்து கொண்டார். மகிழ்ச்சியுடன் வாழ்ந்தார். அவரது கதை வெகுதூரம் பரவியது. புத்திசாலித்தனம் மிருகத்தனமான சக்தியை வெல்லும் என்பதற்கான சான்றாகும்.